ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலத்திற்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் யார் யாருக்கு கிடைக்கும், இது எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, இதை பற்றின ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ஸ்கீமில் ஆட்சேபனையற்ற நிலங்களில் வசிப்பவர்களுக்கு உடனடியாக பட்டா வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆட்சேபனைக்குரிய நிலங்களில் வசிப்பவங்களுக்கு மாற்று இடம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆட்சேபனைக்குரிய நிலங்களில் வசிப்பவர்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தின் கீழே இடம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதில் எது எதெல்லாம் ஆட்சேபனைக்கு உரிய நிலம், எது எதெல்லாம் ஆட்சேபனையற்ற நிலம் அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். ஒருத்தங்க தொடர்ந்து புறம்போக்கு நிலத்தில் வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து தொடர்ந்து 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் அது மாதிரி வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மின்சார வசதி கூட கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து பார்த்திங்கன்னா ஆட்சேபனையற்ற நிலம். ஏன்னா இங்கே இவ்வளோ நாளாக அவங்களுக்கு பெருசாக எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயம் பார்த்திங்கன்னா ஆட்சேபனைக்குரிய நிலம் அப்படின்னா என்னென்னு பார்த்திங்கன்னா ரோட்டு ஓரங்களில், ஹைவேவோட இல்லைன்னா கிராம பஞ்சாயத்துக்கு உட்பட்ட ரோட்டோரங்களில் வசிப்பவங்க. அப்படி வசிக்கும்போது அவங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு இடைஞ்சலாக இருக்கும். அதே போல் குளங்களில், ஏரிகளில், கரையோரங்களில் வசிப்பவங்க. அப்படி வசிக்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா சப்போஸ் வெள்ளம் வந்தது, மழை வந்தது அப்படின்னு சொன்னால் கரையெல்லாம் உடஞ்சி வீடுகள் சேதமாகறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் அதிகம். அதனால் ஆபத்துக்கள் அதிகம். அப்படிங்கிறதுனால அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஆட்சேபனைக்கு உரிய நிலங்கள். இது தொடர்பாக வருவாய்த்துறை கள அலுவலர்கள் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி மற்றும் கிராம பஞ்சாயத்துகளில் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு மற்றும் ஆட்சேபனை உள்ள புறம்போக்கு நிலங்கள் மற்றும் ஆக்கிரமிப்பில் உள்ள கோயில் நிலங்கள் தொடர்பான பட்டியல் தயாரிக்கப்பட்டு வருகிறது. அந்த பட்டியல் விவரம் தமிழ் நிலம் என்ற மென்பொருளுடன் இணைக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு நிலங்கள் மாவட்ட அளவில் வரன்முறைப்படுத்துவது, உள்ளாட்சி அமைப்புகள் மூலம் தீர்மானம் நிறைவேற்றி வரன்முறைப்படுத்துவது, சிறப்பு ஆணைகள் மூலம் வரன்முறைப்படுத்துவது, ஆட்சேபனை உள்ள நீர்வரத்து கால்வாய் வாய்க்கால்களில் ஆக்கிரமிப்பு, ஆட்சேபனை உள்ள நீர்நிலையில் ஆக்கிரமிப்பு என அனைத்து இடங்களையும் வரன்முறைப்படுத்தி அதற்கு தகுந்த மாதிரி உடனடியாக பட்டா வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புறம்போக்கு நிலங்களை வரன்முறைப்படுத்துவது தொடர்பாக ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். ஆட்சேபகரமான நிலங்களாக இருந்தால் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் மற்றும் மாற்று இடம் ஒதுக்கப்படும். ஸோ இன்றைக்கு இந்த வீடியோவில் புறம்போக்கு நிலங்களுக்கு உடனடியாக பட்டா வாங்குவது எப்படி அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். கூடவே நீங்கள் எந்த ஏரியாவில் வசிக்கிறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா உங்களுக்கான தகவல் வரும்போது கண்டிப்பாக தெரியப்படுத்துகிறோம். Thanks for வாட்சிங்.